இந்த வெயில் அடிக்கிற அடிக்க மண்டை வேறு சூடாகி மண்டை கோளாறு ஆயிடுச்சு. என்ன பண்ணலான்னு பார்த்து இருக்கும்போது மீன் தொட்டி செய்யலான்னு தோணுச்சு. போன வீடியோவில் வேறு மீன் தொட்டி வேறு என்னை பார்த்து அப்படின்னு சொன்னோடனே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இதுக்காண்டியே ஏதாவது பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு நானும் பழைய கிணத்துக்குள்ளே உள்ள டப்பா தூக்கிட்டு வந்துட்டேன். அதுவும் ஒரு அடி அடித்தா புட்டுக்கிட்டு போகிறாப்புல தான் இருந்துச்சு. அதையும் சரின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் அதை கழுவணுமேன்னு சொல்லிட்டு நானும் தண்ணியை ஓசையெல்லாம் பிடிச்சி விட்டு கழுவ ஆரம்பிச்சிட்டேன். போன வீடியோலே போட்டிருப்பேன், நம்ம ஃபிஷ்ஷை வச்சே போடலாமா இல்லை பெட்ஸை வச்சு போடலாமான்னு சொல்லிட்டு யாரும் ரெஸ்பான்ஸ் பண்ணல. அதனால நான் ஃபிஷ்ஷை வச்சே போட்டுக்கிருக்கேன். நீங்கள் வேணுன்னா சொல்லுங்கள், பெட்ஸை வச்சும் வீடியோ போடலாம். அதுக்கப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு போங்க. நானும் பக்கத்து வீட்டு கொல்லையில் போயிட்டு செடியும் ஃபாக்ஸ்டெல்லையும் பிடிங்கிட்டு வந்துட்டேன். இதை நூண்டிரோன்னு சொல்லிட்டு நானும் தண்ணிக்குள்ளே எடுத்துகிட்டு போயிட்டு நூண்ட ஆரம்பித்தோடனே நம்ம டேங்கடா இது, இவ்வளோ நாளாக இதையா மிஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நானே கொஞ்சம் கடுப்பாயிடுச்சு. சரி டேங்க் உப்பு போட்டால் பாக்டீரியா கொல்லுன்னு சொல்லிட்டு நானும் ஊட்டாண்டா போயிட்டு உப்பு எடுக்க போயிட்டேன். அங்கே பார்த்தா மீனாடா வளர்க்குற அப்படின்னு சொல்லிட்டு செருப்பால் அடித்து விரட்டி விட்டாங்க. நானும் செருப்படியிலையும் தப்பிச்சு மீனையும் டெக்கரேஷனும் கல்லையும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் நானும் சிங்கடானா போட்டு சரசரன்னு போக ஆரம்பிச்சிட்டேன். அங்கே போனோடனே மீன்லாம் சீக்கிரம் வாடான்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் மீனே உள்ள நான் ஒன்றும். அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்த உப்பையும் செஞ்சோம் சாரல் மாதிரி அடித்து விட்டு நானும் டெக்கரேஷனுக்கு கல்லை உள்ளே வைக்க ஆரம்பிச்சிட்டேன். சரி இதுக்கு மீனை உடனுமேன்னு சொல்லிட்டு நானும் சரசரன்னு போயிட்டு மீனை விடலான்னு சொல்லிட்டு மீன் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஒரு மேஜிக் தான் போட்டேன், சர்ருன்னு வந்துட்டு கையில் மீன் மாட்டிக்கிச்சு. அதுக்கப்புறம் அந்த மீனையெல்லாம் விட்டுறணும்னு சொல்லிட்டு நானும் கொஞ்சம் டெம்பரேச்சர் செட் ஆகணும்னு சொல்லிட்டு செட்டாக விட்டேன். இங்கிட்டு பார்த்தோம்னா ஒரு ஆடு வேறு நம்மளை பார்த்து கத்திக்கிருந்துச்சி. சரி அதுக்கு ஃபுட்டு கொடுப்போம்னு சொல்லிட்டு ஒரு இலையை பறித்து கொடுத்தோடனே நம்மளுக்கு விசுவாசம் ஆயிடுச்சு. இங்கிட்டு கொசு அடிச்சுக்கிறந்தா அப்பன்னு பார்த்து மீன்லாம் திறந்து விடுங்கடா அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் மீனெல்லாம் திறந்து விட்டோடனே தான் தெரியுது நம்ம பயலுவோ சரசான சுறுசுறுப்பில் இருந்தாங்க. சரி இவங்களை திறந்து விட்டோடனே சுறா கூட்டம் மாதிரி வெளியே ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. மறுபடியும் சொல்கிறேன், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒன்று ஒன்று நோட்டிஃபிகேஷனில் வரும். Bye guys.